சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். பாருங்க, பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை, எதை செய்தவரை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின வசனம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று போடப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தர் பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் எதை செய்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, முதல் ரெண்டு வசனங்கள்ல எகிப்தியருடைய தலைச்சன்களை தேவன் சங்கரித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எகிப்தியருடைய தலைச்சன்களை சங்கரித்தவரை துதியுங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதுக்கப்புறமா அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள். நம்மளுக்கே நல்லா தெரியும், அந்த மோசேயுடைய நாட்கள்ல அந்த எகிப்துல வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காக ஆண்டவர் வந்து பல வாதைகளை எகிப்தை நோக்கி அனுப்பினார். அப்போ எல்லா வாதைகளிலுமே பார்த்தீங்கன்னா பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டு கொண்டே வந்தது. ஆனால் கடைசியாக ஒரு வாதை அனுப்பப்பட்டது. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகிப்தியருடைய தலைச்சன்கள் எல்லாம் ஒரே ராத்திரியில சங்கரிக்கப்பட்டார்கள். மிருக ஜீவன்கள் முதல் மனிதர்கள் வரைக்கும் இருந்த எல்லா தலையீற்றுகளையும் தேவன் அடித்தார். ஆமென். அப்படி செய்த உடனேயே என்ன செய்யப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை புறப்பட பண்ணினார். பார்வோன் என்ன செஞ்சிட்டான், நீங்க தயவு செஞ்சு இந்த தேசத்தை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அணி அணியாக சேனைகளாக அவ்வளவு வருஷ அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று அவர்களை தேவன் புறப்பட பண்ணினார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அவருடைய பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை அவங்களுக்கு எப்படி செய்தாரோ அதே போல உங்களுக்கும் கடினமான அடிமைத்தனத்தை தேவன் நீக்கி உங்களை விடுதலையாக்க போகிறார். ஆமென். நீங்க எந்த விதமான அடிமைத்தனத்துல சிக்கி இருந்தாலும் கர்த்தராகிய தேவனை நீங்க நம்பும் போது, இஸ்ரவேல் ஜனங்களை அந்த இடத்துல நம்புனாங்க. எதை நம்புனாங்கன்னா, தேவன் எங்களை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புனாங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் ஆஹ் உங்களால வெளியே வர முடியாத அந்த அடிமைத்தனத்திலிருந்து கூட கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். அது எப்படிப்பட்ட மனிதர்கள் மூலமாக வந்த அடிமைத்தனமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்குள்ளேயே காணப்படுகிற பாவ அடிமைத்தனங்களாக இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் ஆஹ் அப்படிங்கிறத நீங்க முதல்ல விசுவாசிக்கணும். அடுத்ததாக இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுவிக்கப்படணும் அப்படிங்கிறத நீங்க விரும்பணும். ஒண்ணு விரும்பணும், அடுத்ததாக விசுவாசிக்கணும். இது ரெண்டும் உங்களுக்குள்ள இருந்தா நிச்சயமாக கர்த்தர் அவருடைய பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அவருடைய வல்லமையினாலும் உங்களை இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து நீக்கி விடுதலையாக்குவார். விடுதலையாக்கி உங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணுவார். யாருக்காக புறப்பட பண்ணுவார்? தேவனுக்காக புறப்பட பண்ணுவார். நீங்க தேவனுக்காக புறப்படுவீர்கள். பெரிய காரியங்களை தேவனுக்காக செய்வீர்கள். ஆமென். நாம் செபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தையின்படியே தேவன் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. அடிமைத்தனத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாவதாக. உமக்காய் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய ஜனங்களை நீர் புறப்பட பண்ணுவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.